தமிழின் ஆண்டு எங்கு தொடங்குகிறது அப்படிங்கிறத பத்தி ஒரு பேச்சு வந்தது. அதில் ஆய்வு செய்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் தேமொழி அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வந்து அது சித்திரையிலையும் இல்லை, வந்து இவங்க சொல்ற மாதிரி தை மாசமும் இல்லை, கார் பருவத்தில் ஆரம்பிக்கின்றது அப்படிங்கிறாங்க. இப்ப கார் பருவத்தில் இப்ப ஆகஸ்ட்ல தான் வந்து வருது அது. அப்ப கார் பருவம் தான் வந்து தமிழன் வந்து அவனுடைய இதை முதலில் வைத்து பேசுகிறான். அப்ப கார்னு நீங்க பாத்தீங்கன்னா மழை. ஏன் வந்து கண்ணனை வந்து கார்முகில் வண்ணன் அப்படிங்கிறாங்க? ஏன் முல்லைத்திணைக்கு முக்கியம் வருது அப்படின்னா இந்த மழைங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க பாருங்க, வந்து இளங்கோவடிகள் பேசுற பொழுது ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதுங்கிறார். அது வந்து கடவுள் வாழ்த்துன்னு கிடையாது. அடுத்து மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதுங்கிறார். திருக்குறள்ல பாருங்க, முதல்ல கடவுள் வாழ்த்து, அதுக்கு அடுத்ததே நீங்க பாத்தீங்கன்னா வான் சிறப்பு. சோ மழை பட்டு அது வந்து வானின்று வருதலால் அமிழ்தம் என்போம் கிராமம். ஓகே, நமக்கு உண்மையிலேயே அமிழ்தம் அப்படிங்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா நீர் தான். இது இன்னொரு ஒரு இதுல நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியில சொல்லுவார், தேவும் ஒன்றும் மற்றும் இல்லாத போது, ஒண்ணுமே இல்லாத போது அவன் இந்த உலகை படைக்கிறான். அந்த படைக்கிற பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா நீருடன் படைக்கிறான்ங்கிறார். அது அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. அது எதுக்கு நீருடன் படைக்கிறான் அப்படின்னு பார்த்தா, Earth is a water planet.
கண்டிப்பா.
ஓகே, இதுல ரொம்ப ஒரு அழகானது என்னன்னா, நாங்க ஜெர்மன்ல வாழ்ந்த பொழுது லவ்லாக் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட், இது லேட் டுவெண்ட்டியத் செஞ்சுரி, அவரை வந்து என்ன பண்ணாங்க, நாசா வந்து அயல வேற்று கிரகங்களில் வந்து வாழ்வியல் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிங்க, life in Mars or life in any other planet. அப்போ இவர் பண்ற போது அவருக்கு ஒரு கேள்வி வருது, what is life? நம்ம டெஃபினிஷனே கிடையாதுங்க. அவர் எல்லா டிக்ஷனரியும் பார்க்குறாரு. We know what is life, we are living beings, but we don't know what is life.
But we cannot define.
அப்போ அவர் டிஃபைன் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ what is life அப்படிங்கிற பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதாவது ஒரு லைஃப்ங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு இம்பேலன்ஸ் சிஸ்டமா இருக்கும். இப்போ உதாரணமா வெளியே வந்து நாற்பது டிகிரி இருக்கும், உங்களுக்குள்ள முப்பத்தாறு டிகிரி இருக்கும். ஹோமியோஸ்டாசிஸ் தான். நீ மட்டும் you maintain particular temperature for you. So எல்லா ஆர்கனிசமும் ஒரு மெம்பரேன் ஒன்று போட்டுக்கும். அந்த மெம்பரேனுக்குள்ள அது தனி ஆட்சி அது.
அது வந்து அந்த ஒரு ஆட்சி.
ஓகே, அந்த மெம்பரேனுக்குள்ள இதுக்கு ஒரு தனி ஒரு உலகம். அப்ப இந்த மாதிரி தான் வந்து இந்த எல்லாமே வந்து இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இந்த அமைப்பே இருக்கு.